ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிர்நீச்சல் குடும்பத்தில் குணசேகரனோட திட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு வருது. அதாவது குணசேகரன் அந்த வீட்டு பெண்களை பிரித்து வைக்கணும், அவங்கள ஒன்றா இருக்க விடக்கூடாது, ஒன்றா இருந்தாங்கன்னா நம்ம குடும்பத்துக்கு எதிரான திட்டத்தெல்லாம் செயல்படுத்துகிறாங்கன்னு சொல்லி குணசேகரன் மிரண்டு போயிருக்காரு. அதனால் அவங்கள எப்படி பிரிக்கணும்னு சொல்லி இப்போ சூழ்ச்சி போடுறாரு. ஏற்கனவே வீட்டை விட்டு வெளியே போன அந்த பெண்களை எப்படி கொண்டு வரலான்னு சொல்லி வீட்டுக்கு மறுபடியும் கொண்டு வர்றதுக்கு ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி வலையை பின்னினாரு. அதில் சிக்கிக்கிட்டு மறுபடியும் அந்த பெண்கள் வீட்டுக்கே வந்துட்டாங்க. அதாவது குணசேகரன் தன்னைத்தானே அசிங்கப்படுத்திக்கிட்டு அந்த வீட்டு பெண்களை மறுபடியும் வீட்டுக்கு கொண்டு வந்திருக்காரு. அதாவது அந்த ஊர் மக்களில் சில பேர் வந்து குணசேகரனை காரி துப்புற மாதிரி சில சம்பவங்களை பண்ணுங்கன்னு சொல்லி காசு கொடுத்து அதை நடத்தி வச்சாரு. தன்னுடைய சொந்த மகளையே கடத்தினதுக்காகவும் ஜீவானந்தம் ஒய்ஃபை கொன்னதுக்காகவும் நம்ம குணசேகரனை ஜெயிலில் பிடிச்சி போட்டாங்க. அதிலிருந்து அந்த வீட்டு பெண்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. மறுபடியும் வந்து குணசேகரன் ஜெயிலுக்குள்ள வந்து பெரியசாமிங்கிற ஒரு பெரிய ரவுடியோட சகவாசத்தோட வெளியே வந்தார். அந்த பெரியசாமி பொண்ணை கல்யாணம் பண்ணுவீங்க, அந்த கல்யாணம் நடந்ததுன்னா நீங்கள் பரோலில் வெளியே வரலான்னு சொல்லி ஒரு திட்டம் போட்டு இப்போ வெளியே வந்து உட்காந்துருக்காரு. வெளியே வந்த உடனே அந்த வீட்டு பெண்களை எல்லாருமே சிதறடிக்கணும், இந்த வீட்டு பெண்கள் கூட்டாக இருந்து தானே செயல்பட்டு நம்மளை ஜெயிலில் போட்டாங்க, இவர்களை கூட்டாக இருக்க விடக்கூடாது, ஒன்றா கூடி கும்மாளம் போட்டு நம்மளை குடும்பத்தை வந்து குழி தோண்டி புதைக்கிறாள்னு சொல்லி எல்லாரையும் தனித்தனியாக பிரித்து வைக்கணும்னு சொல்லி இப்போது பிரித்தாளும் சூழ்ச்சியை நல்லா கைவந்த கலையோடு செயல்படுத்துறாரு குணசேகரன். ஏற்கனவே ஊருக்காரங்க குணசேகரனை பற்றி காரி துப்புனாங்க. ஏண்டா நீங்களும் ஆம்பளைங்களாடா கோயில் விவகாரத்தில் தலையிடுற அளவுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? உங்கள் வீட்டு பெண்களே உங்களை மதிக்காமல் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. அதுவும் இல்லாமல் அந்த பொம்பளைங்களாம் லாட்ஜ் லாட்ஜாக தெரியுறாங்க, உனக்கு பரம எதிரியாக இருக்கக்கூடிய ஜீவானந்த வீட்டில் போயிட்டு குடியிருக்கிறாங்க. இப்படி உன் வீட்டு பெண்களை அடக்க முடியாத நீனு வந்து சபையில் உட்காந்து பேசுறியான்னு சொல்லி அந்த ஊருக்காரங்க 4 பேரை செட்டப் பண்ணி குணசேகரன் தன்னை காரி துப்புங்கடா அப்படிங்கிற மாதிரி பேச வச்சு அதை வந்து அந்த வீட்டு மருமகள்லாம் வேடிக்கை பார்த்து, ச்சே என்னடா அது, நம்ம வீட்டை விட்டு வெளியே போனோம், வேறு ஒரு காரணத்துக்காக வெளியே போனோம், ஆனால் அந்த ஊர் மக்கள்லாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம கேரக்டரே தப்பாக பேசுகிறாங்களே, நம்ம குடும்பத்துக்கு ரொம்பவே அசிங்கத்தை தேடி வைக்கிறாங்கன்னு சொல்லி அவங்களும் வேறு வழி இல்லாமல் மறுபடியும் வீட்டுக்கு வந்துடலாம்னு சொல்லி முடிவுக்கு வந்தாங்க. இதை குணசேகரன் சைலண்டாக வேடிக்கை பார்த்தாரு. இவங்க திட்டத்திட்ட அவளுக்கு ரோசம் வரணும், அவளுங்க தன்னாலே வீட்டுக்கு வரணும்னு சொல்லி பிளான் போட்டார். அதன்படியே அந்த வீட்டு பெண்கள் எல்லாருமே இப்போ தன்னாலேயே மறுபடியும் வந்து கூண்டுக்குள்ளே சிக்கிட்டாங்க. தர்ஷினிக்கோட அவங்க அம்மாவை பற்றி கேள்வி கேட்டாங்க. இங்கே பாருமா, அப்பாவை பற்றி உனக்கு தெரியாதா? அவர் ஒரு நாடகம் போட்டு தான் உங்களை இந்த வீட்டுக்கு மறுபடியும் கொண்டு வந்திருக்காரு. மறுபடியும் உங்களை நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போனீங்களா, உங்களை நான் கூப்பிட்டு வந்து மறுபடியும் இந்த கிச்சனுக்குள்ளே அடைச்சி போகிறேன்னா இல்லையாப்பான்னு சொல்லி சவால் போட்டு தான் இப்போ உங்களை மறுபடியும் வர வச்சிருக்காரு, அது புரியலையா அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம நந்தினி, ஈஸ்வரி, ரேணுகா எல்லாரும் சொல்கிறாங்க, இங்கே பாரு, எங்களுக்கு அது புரியாமல் கிடையாது, ஆனால் குணசேகரன் என்ன திட்டம் போட்டாலும் அதை நாங்கள் வந்து முறியடிச்சு காட்டுவோம், இந்த வீட்டில் இருந்துக்கிட்டே முறியடிச்சு காட்டுவோம், இந்த வீட்டில் நாங்கள் குடும்பமாக இருக்கோம், எங்களுக்கு பிள்ளைகள் இருக்குது, அவங்களையும் பார்க்க வேண்டியிருக்குன்னு சொல்லி தர்ஷினிக்கு புரிய வைக்கிறாங்க. இருந்தாலும் குணசேகரன் இவளுகளை நம்ம சொன்ன மாதிரி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாச்சு. இனிமே இவளுகளை ஒன்றா கூடி கூடி பேச விடக்கூடாது, ஒன்றா ஒரே இடத்துல வேலை செய்ய விடக்கூடாது, அவங்கள சிதறடிக்கணும்னு சொல்லி இப்போ விசாலட்சம்மாவை அவர் ஆயுதமாக பயன்படுத்துகிறாரு. விசாலட்சம்மா கிட்ட போயிட்டு இல்லாதும் பொல்லாதும் சொல்லி, ஏம்மா நீ ஆரம்பத்தில் எப்படி இருந்த, இந்த குடும்பத்தை நீ எப்படி ஆண்டுகிட்டு இருந்த, இந்த வீட்டுக்கு மகாராணி போல இருந்த, உன் மருமகளெல்லாம் உன் காலடியில் போட்டு வச்சிருந்த, இப்போது நீ அவளுக்கு பயந்துக்கிட்டு ஒவ்வொரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கமான்னு சொல்லும் பொழுது விசாலட்சம்மாவுக்கு நான் என்னப்பா பண்ணுறது, அவளுக்கு நான் சொன்னால் கேட்க மாட்டாளன்னு சொல்லும் பொழுது, அதெல்லாம் விடாதம்மா, நீ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலையை கொடு. அந்த நந்தினி இருக்காளே, இந்த வீட்டில் எவ்வளோ துணி துவைச்சா அத்தனை பாத்திரத்தையும் அவள் தான் கழுவுவா. இந்த ஈஸ்வரி ஊருக்கே சமைச்சு போகிற மாதிரி அவ்வளோ சாப்பாடு செய்வா. இப்போது நான் வந்து செய்ய மாட்டேன்னு சொல்லி உரிமை குரல் பேசிக்கிட்டு எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கா. இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு சொல்லும் பொழுது, யார் காரணம், அந்த மெட்ராஸ்காரி ஜனனி தான். அவள் தான் வந்து இந்த வீட்டு பெண்களை புரட்சி பண்ணுறேன், நீங்கள் வந்து முன்னேற்ற பாதையில் போங்க, நீங்கள் அடிமையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம வீட்டே சிதறடிச்சிட்டா. அவளை அடித்தா போதும், மற்ற எல்லாம் ஒழுங்காக வந்துடுவான்னு சொல்லும் பொழுது, இங்கே பாருமா, நீ முதல்ல அவளை ஃபஸ்ட்டு உன் வழிக்கு கொண்டு வா, உன்னை பார்த்துக்கிற முக்கியமான வேலையை அவளுக்கு கொடு. சக்தி பொண்டாட்டி வர்றதுக்கு முன்னாடி இந்த 3 மருமகளும் எப்படி இந்த வீட்டில் அடிமையாக கடந்தாளுக, அவள் ஈஸ்வரி எப்படி சமைச்சு போட்டுக்கிட்டு இருந்தா எல்லாத்துக்கும், இந்த நந்தினி எப்படி துணிமணிகளை துவைச்சி போடுவா, எவ்வளோ பாத்திரத்தை கழுவா, இந்த ரேணுகா வீட்டை எப்படி சுத்தமாக கூட்டி கூட்டி பெருக்குவா, சுத்தமாக வச்சுக்குவா. ஆனால் இப்போது இந்த ஜனனி வந்த பிறகு எல்லா வேலையும் எதுவுமே செய்ய முடியல, ஆளாளுக்கு சட்டம் பேசுகிறாளுக. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? அந்த சக்தி பொண்டாட்டி தானே. அவளை முதல்ல உன் காலடியில் போடுமா, அவளை உனக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ அத்தனை வேலையும் அவளுக்கு கொடு. நடக்க முடியலையா கை தாங்களை கூப்பிட்டு போ, கை காலை பிடிச்சிட சொல்லு, தைலம் தேய்ச்சிட சொல்லு, பாத்ரூம் கூப்பிட்டு போக சொல்லு. ஆக மொத்தத்தில் அந்த ஜனனி எந்த வேலையும் செய்யக்கூடாது, அவள் உன் பக்கத்திலே இருக்கணும், உன்னை பார்த்துக்கிற ஒரு கார்டியனாக வச்சுக்கு. அதுக்கப்புறம் இந்த 3 பேரும் அவளுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு கம்முன்னு இருப்பாளுன்னு சொல்லும் பொழுது, அடுத்ததாக விசாலட்சம்மா பயங்கரமாக சுறுசுறுப்பாக தீயாக வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஜனனி ஆஃபீஸுக்கு அவசரமாக போகும்பொழுது, ஏய் ஜனனி இங்கே வா, எனக்கு ஹெல்ப்பாரு, என்னை கைத்தங்களாக உள்ளே கூட்டு போன்னு சொல்லும் பொழுது, மற்ற மருமகள் 3 பேரும் இதோ நான் வரேன் அத்தை, அவள் தான் ஏதோ வேலையாக போகிறாள், நாங்கள் செய்யலன்னு சொல்லும் பொழுது, ஏய் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கடி, அவளுக்கு என்ன வேலை, அவள் வந்து என்னை கூட்டு போட்டோம், அவள் தான் என்னை கூட்டு போகணும்னு சொல்லி திட்டவட்டமாக ஜனனியை மட்டுமே கூப்பிட்டு இந்த வேலையை செய்ய சொல்லுங்கிற மாதிரி, பாத்ரூமை கழுவு, எனக்கு வந்து கைத்தாங்களாக இரு, எனக்கு தைலம் பூசிடுன்னு சொல்லி குணசேகரன் போட்டு கொடுத்த திட்டத்தின்படி விசாலட்சம்மா ஜனனியை இப்போது அவங்க கண்ட்ரோலில் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஜனனிக்கும் உண்மை புரியாமல் இல்லை, ஏதோ பிளான் நடக்குது. குணசேகரன் அவங்க அம்மா மூலயமா இதை செயல்படுத்துகிறாப்புல. அவங்க அம்மா கூடவே நான் 24 மணி நேரம் இருந்து கவனிச்சுக்கணும், நான் எங்கேயும் போகக்கூடாது, எந்த வேலையும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி அவன் பிளான் போட்டிருக்கான்னு சொல்லி குணசேகரனோட பிளானை நல்லாவே தெரிஞ்சுக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம சக்திக்கும் நமக்கும் பிரச்சனை வரக்கூடாது, அம்மாவை பார்த்துக்க முடியாமல் உனக்கு என்ன வேலைன்னு சொல்லி ஏற்கனவே சக்தி அவன்கிட்ட மூஞ்ச காட்டினாரு. மறுபடியும் புருஷன் பண்ணுறதுக்குள்ள விரிசல் வரக்கூடாது, கொஞ்சம் குடும்பத்தையும் பார்க்கணும், நம்ம வேலையும் பார்க்கணுங்கிற மாதிரி இப்போதைக்கு ஜனனி வந்து அடக்கி வாசிக்கிறாங்க. மற்ற 3 மருமகளான ஈஸ்வரி, நந்தினி, ரேணுகா இவங்க 3 பேருக்குமே குணசேகரன் திட்டம் புரியாமல் இல்லை, அவங்களுமே இப்போ சைலண்டாக இருக்காங்க. குணசேகரன் இப்போது முக்கியமான அசைன்மெண்ட்டாக என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த 4 மருமகளையும் பிரித்து வைக்கணும், ஆளாளுக்கு ஒரு வேலை கொடுத்து அந்த வேலையில் பிஸியாக இருக்க வைக்கணும், இவர்களை வெளியே விடக்கூடாது. முக்கியமாக ஜனனி வந்து இந்த 3 மருமகளையும் சந்தித்து பேசக்கூடாது, அதனால் அம்மாவோட கண்ட்ரோலில் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி ஜனனியை இப்போ முழுக்க முழுக்க விசாலச்சம்மாவை ஆயா வேலை செய்கிறதுக்கு பயன்படுத்துகிறதுக்காக ஜனனி அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கா போல். இப்போ ஜனனி அங்கேயே கிடக்கிறாங்க, பாத்ரூம் கழுவுறாங்க, எல்லா வேலையும் பார்க்குறாங்க. ஆனால் ஒரு குடும்பத்துக்கு மருமகளாக வந்தவங்க இந்த வேலையெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது தான். ஏன்னா சந்தர்ப்ப சூழ்நிலை பார்த்து அவங்க செஞ்சு தான் ஆகணும். அந்த வீட்டில் வயசானவங்க இருந்தால் அவங்கள பார்த்துக்க வேண்டிய கடமை மருமகளுக்கு இருக்குது. ஆனால் குணசேகரன் அந்த வீட்டு மருமகளை சுதந்திரமாக செயல்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னால் முடிஞ்சிற வேலையை செய்யக்கூடாது, நீ வந்து ராணி மாரி உட்காந்துக்கிட்டு மருமகளை வேலை வாங்குன்னு சொல்லி விசாலாட்சி சொல்கிறதெல்லாம் இன்னும் குணசேகரனுக்கு அந்த ஆணாதிக்க போக்கு குறையில அப்படிங்கிறதே காட்டுது. குணசேகரனுக்கு அந்த ஆணாதிக்க போக்கு குறையவே குறையாதுன்னு சொல்லி நமக்கு தெரியும். ஏன்னா அவர் பிறவியில் ஊறி போன அந்த புத்தி கண்டிப்பாக மாறாது. அதனால் இந்த வீட்டு மருமகள் 4 பேருமே குணசேகரனோட திட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த வீட்டையும் சமாளிச்சுக்கிட்டு வீட்டையோட நலனையும் பார்த்துக்கிட்டு தன்னுடைய கொள்கையிலையும் எப்படி குணசேகரனை எதிர்த்து போராட போகிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு சவாலாக தான் இருக்கும். இப்போதைக்கு குணசேகரனோட முக்கியமான திட்டம் என்னன்னா, அந்த வீட்டு மருமகள் 4 பேரையும் ஒன்றா நிற்க விடக்கூடாது, அவளுகளை அடுப்படியில் ஒன்றா விடக்கூடாது. நீ கிச்சனில் வேலை செய், நீ வந்து துணியை துவை, நீ பாத்ரூம் கழுவு, நீ வீட்டை சுத்தம் படுத்துன்னு சொல்லி வீட்டு வேலையில் தனித்தனியாக பிரித்து வைக்கணும் அப்படிங்கிற குணசேகரன் திட்டம் வந்து கண்டிப்பாக பலிக்காது. ஏன்னா அந்த வீட்டு பெண்கள் அந்த குடும்ப நலனுக்காக அவங்க அக்கறைப்பட்டு ஒரு பரிதாபப்பட்டு தான் அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு மறுபடியும் கோவம் வந்துச்சுன்னா வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கும் தயங்க மாட்டாங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் குணசேகரன் திட்டம் பலிக்குமா, விசாலாட்சம்மா அவங்கள்ட்ட எப்படி நடந்துக்க போகிறாங்க, மருமகளை அடக்கி வைக்க போகிறாங்கன்னு சொல்லி இனி வர எபிசோடில் தொடர்ந்து பார்க்கலாம். வீட்டுக்கு மருமகளாக வந்த பெண்களை தன்னுடைய காலடியில் கிடத்தணும், அவளுகளை ஆயுள் முழுக்க அடிமையாக வச்சிருக்கணுங்கிற குணசேகரனோட திட்டம் பலிக்குமான்னு சொல்லி நம்ம போக போக அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மிக முக்கியமாக இந்த வீடியோவை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. மேலும் எதிர்நீச்சல் குடும்பத்தில் என்னென்ன சம்பவம் நடக்குன்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.